மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. எல்லாம் ஓரமா ஓர ஓரமா இல்லைங்க. மாடு விட்டாச்சு.
ஓடி ஓடி போ போ.
இரண்டாவதாக குருந்தர கோட்டை மீனாட்சி அம்மன். அட நாசா போவோம், பைக் வந்து தொலைக்கிற கார் போ, கார் போ, கார் போ, போய் கார் போயா. அட கிரியா என்னையா இருக்கிற மாடு கூட வரலையா?
ஓடி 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 ஓடி
போய் கார் போயா, போ போய் தொலையா முன்னாடி. தம்பி கமிட்டி ரெண்டு வாங்க முன்னாடி.
ஓடி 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 ஓடியா.
எல்லாரும் மாடு அடி விட்டுருக்கு முன்னாடி வாங்க. அவங்க எல்லாம் கரெக்டா எடுத்துருவானே, அவங்க எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க எல்லாம் வருஷம் பூரா எடுக்கிற அவங்கள நீங்க கனெக்ட் பண்ணாதீங்க. நம்ம கமிட்டி தான் வேணும். முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக குருந்தரக்கோட்டை ஏஎஸ்புரம்.
மாடு வந்து சொல்ல மாட்டியா?
நான் தான் கரெக்ட் போய் ஏத்துறல. விட்டுரு விட்டுரு, இதே விட்டுரு,
நடைபெறுகிற சிறிய மாட்டில முதல் சுற்றுல பதினான்கு வண்டிகள். வரட்டு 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 வரட்டும். தற்பொழுது நான் மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் முத்துச்செல்வம் எரிச்சி கமல்.
இதே விட்டுரு, இதே விட்டுரு, விட்டுரு விட்டுரு. லைட்டாக ஓடியா.
மாடு வருது சொல்ல மாட்டேங்கிற.
நான்காவதாக மணப்பட்டி அசோதை அம்மன்.
ஓடி ஓடி ஓடி
அண்ணே ரெண்டு கலத ரெண்டியா நில்லையா அங்கே.
ஓடி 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 இதில் ஓடி இதில் ஓடி.
நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் இருபத்தி ஏழு வண்டிகள், இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
விட்டு விட்டுரு விட்டுரு, இதே விட்டுரு, இதே விட்டுரு,
எல்லாம் நில்லுங்க. ஆ போய்கிட்டு இருக்கு மாப்பிள்ள லேசா. முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் சுந்தரராசன் சேர்வைகாரர் நினைவாக, இரண்டாவதாக Kuruntharakkottai Meenakshi Amman A S Puram K M C M Sivaraman Servai Ganesamoorthy. மூன்றாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் துணை முத்துக்குமார் எரிச்சி கமல். நான்காவதாக தற்பொழுது பாலக்குடிப்பட்டி
இதே விட்டுரு, இதே விட்டுரு.
பங்கு இதுவும் போட்டு பங்கு.
பதினெட்டாம் அடி கருப்ப.
இதில் ஆ ஆ
இதில் போ,
இதில் ஓடி, இதில் ஓடிக்க. ஓடி ஓடி.
வரட்டு வரட்டு வரட்டு. லேசா போ சார், மாடு பக்கத்துல வருது. லேசா போ,
இதில் போவா.
ம் ஓடி ஓடி.
மாடு பக்கத்துல வருது. நடைபெறுகிற
வேணாம் வேணாம், போய் போய்
எட்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இரண்டு சுற்று பந்தயம்.
அப்படியே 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 ஓடி, அப்படியே ஓட்டு, அப்படியே அப்படியே ஓட்டு ஓட்டு ஓட்டு.
எங்கே பார்ப்போம். முதலாவதாக செல்வனேந்தல் கார் லேசா பக்கத்துல வருதுமா. முதலாவது செல்வனேந்தல் ஏ சுந்தரராசன் சேர்வைகாரன் நினைவாக. வணக்கம். நான் தான் கண்டுக்கவே இல்லை.
இரண்டாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் துணை எல்சி கமல் செல்வன் சட்டக்குமார். மூன்றாவதாக Purandara Kottai Meenakshi Amman A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக தேனி மாவட்டம்.
ஓடி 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 ராசு ஓடி ராசு ஓடி.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal S S R Nandakumar.
அது அப்படியே அப்படியே ஓடி
Vulture முன்னாடி வந்துருங்க, ரெண்டு முன்னாடி வாங்க, வண்டியை முன்னாடி முன்னாடி.
ராசு ஓரத்தை வச்சுக்க, எல்லாத்தையும் காமிச்சிட்டு வந்துடுவோம்.
மதி சேர்வை.
விட்டுரு விட்டுரு எல்லாத்தையும் விட்டுருவோம்.
ஐந்தாவதாக
அந்த பொட்டல்ல வச்சுக்கிறேன், அந்த பொட்டல்ல வச்சுக்கிறேன்.
தற்பொழுது ஐந்தாவதாக காலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பு ராக்கம்மாள்.
ஓடி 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 ஓடி
மொத்தம் இருபத்தி ஏழு வண்டி, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னும் ஒரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
விட்டுரு. இடம் தான் விட்டுரு, இடம் தான் விட்டுரு.
முன்னாடி வந்துருங்க.
ஆ விட்டுரு விட்டுரு
இருபத்தி ஏழு வண்டி இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் கடத்துல உள்ள நில்லுங்க. முதல் சுற்று பதினாலு, அடுத்து பதிமூணு. முன்னாடி போங்க, பைக்கு முன்னாடி.
ம் ம் வா
விட்டுரு விட்டுரு.
கொடி பக்கம்தான். என்ன பண்ண வா,
இந்த போயிடும் போயிடும் போயிடும். ஆ ஓட்டிங்க ஓட்டிங்க. ஆ ஓட்டிங்க.
ரைட் வச்சுக்க.
ம்
என்ன என்னவா பண்ற? ஏன் ஓட சொல்றதா?
ஓட்டி ஓட்டி. நல்லா முன்னாடி வருஷா போ. ஓடி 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 ஓடி. அண்ணா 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 ஓ அண்ணா வந்துட்டா. அங்கிட்ட அங்கே ஏறி இருக்கு இருக்கு.
நான் கேறிடவா?
ம் இடம் தான் இருக்கு. தலை இருக்கிற போய்க்க தலை இப்படி போய்க்க. அப்படியே போய்க்க.
ஆளு போத போத.
ம்
கூடலூர் அருமைமே வைரவன் முன்னிலை பற்றி ஜீவா கருப்பையா நினைவாக ஜீவா. இரண்டாவதாக செல்வ நேசல் ஏஎன்ஆர் சுந்தரராசன் சேவைகார நினைவாக. மூன்றாவதாக சுதந்திர கோட்டை, நான்காவதாக மாவடு குறிச்சி.
ஓடி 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 ஓடி.
பைக் வாங்க, மாடு கூட வருது. பைக் வாயா, அட பைக் வா, பைக் வா, மாடு கூட வருது.
முன்னாடி வர பைக் போயிருங்க, பின்னாடி வர பைக் அட்வான்ஸா வாங்க. கொடமாடு தேனி மாவட்டம்
அப்படியே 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 போய் அப்படியே போய்க்க.
கூடலூர் அருவைமில் வைரவன் புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன்
ப்ரோ.
ஆ okay okay.
எரிச்சி கமல் முத்துக்குமார். பத்து கிடக்கு வேதனை, பத்து கிடக்கு சாரதிகள் கவனம்.
ஏய் பண்றே எங்க ஏய் வேற எங்க?
தற்பொழுது மூன்றாவதாக Sulvathakottai Meenakshi Amman A S Puram K M C
ஏய்
அண்ணா ஏறிக்கிறேன் அண்ணா.
M Sivaraman Servai Ganeshamoorthy.
கேக்குடா அங்கிட்டு வேற முடியா?
என்ன பண்ற?
நான்காவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai.
Slow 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 slow.
ஐந்தாவதாக செல்வனேந்தன். பைக்கு போங்கயா முன்னாடி, சொன்னா கேளுங்கயா, பந்தயத்தை கெடுக்காதே, முன்னாடி போய் பாருங்கயா, போங்கயா முன்னாடி,
வேகமா ஓடி வருதோ மாடு? வேகமா வருது
ம் இறக்கம்ல.
சொன்னா கேளு, முன்னாடி போ,
எனக்கா
ம்
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போங்க அட்வான்ஸா.
என்ன வேகமா வருது அவரு?
வரல வரல போகணும் போகணும், பேப்பர்த்திக்கிட்ட திருப்போம். வடநாடு தேனி மாவட்டம் கூடலூர் அருவைமில் வைரவன் புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் சுபாஷ். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார். மூன்றாவதாக குரந்தரக்கோட்டை ஏ எஸ் புரம். நான்காவதாக கே புதுப்பட்டி மீனிக்கந்தா. ஆ ரைட்டு. அப்படியே லெப்ட் நல்லா ஓட வேண்டிய மாடெல்லாம் போகட்டும். அந்த அந்த ரோட்ல ஓட விட்டுருக்கலாம். சரி போட்டா அதை எடியா
நம்ம பணமரத்துல ஏறிட்டாரு.
ஆ ஏற்கனவே முடிஞ்சு.
அந்த டோரை அப்படியா போடும்.
ஓகேயா?
திருப்பி திருப்பியா
நம்மளால போய்
திருப்பி இந்த லெக்கில் தான் ஓட்டி நல்லா திருப்பி திரும்பணும். திருப்பியா ஆள் இப்பதான் மாட்டு மாட்டு தக்கா தக்காத்து நல்லா இழுத்து விடணும்.
இல்லையே. தாசே.
பாட்டு பாட்டு
ஓடி தாத்து திரும்பிக்க.
என்ன சிங்கம் பைக்கு சேஞ்ச் பண்ணி பைக்கு.
ஓடி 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 ஸ்லோ ஸ்லோ ஓடி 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 ஓடி.
ஐந்தாவதாக மீனாட்சிபுரம், ஐந்தாவதாக Kurumbara Kottai Meenakshi Amman Apuram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
side side ஓடி. Slow ஓடிங்க.
முன்னாடி போங்க, நல்லா இருக்கு, முன்னாடி போங்க. முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன், புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன் சீமான் கருப்பையா நினைவாக.
ஓடி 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 ஓடிங்க.
இரண்டாவதாக எரிச்சி கமல முத்துக்குமார், மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai.
ஓடி ஓடி சைடு ஓடி
நான்காவதாக பாலக்குடிப்பட்டி, ஐந்தாவதாக சுரந்திரகோட்டை.
ஏய் கேமரா போய் காட்டு போடு
சண்டையெல்லாம் பண்ண முடியல, பைய பைய முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமல் வைரவன் அவர்களுடைய மாடு, புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். சார் லேட்டா போட்டு பைக் வருது, மாடு பக்கத்துல வருது.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், இரண்டாவதாக எரிச்சி,
ஓடி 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 ஓடியா ஓடி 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 ஓடி.
நான்காவதாக பாலக்குடிப்பட்டி.
ஆகா வச்சாடா
எங்க பாப்போம், பாலக்குடிப்பட்டியா புதுப்பட்டியா?
ஆகா வச்சாடா.
முதலாவதாக மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai.
அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு. ஆ அப்படி.
முதமாடு தேனி மாவட்டம்
பாசே ஆகா மச்சாடா.
முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள் அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K A Ambal மீடி கந்தா. கார்போ கார்போ நம்ம கார் போய்கிட்டாரு.
ஓடிங்க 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 ஓடிங்க.
உட்காந்து பைக்கில் வந்து எல்லாம் சாக போறாங்க இன்னைக்கு. போ முன்னாடி கார்போ கார்போ
இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டு, இதை விட்டு தாசு. ஓடி ஓடி இதில் ஓடி.
மனுஷனா நீங்க எல்லாம் சோறு கீறு திண்டீங்கன்னா உங்களுக்கு அறிவு இருக்கும். முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
இதே விட்டுரு, ரெண்டு ரெண்டே விட்டுரு, ரெண்டே விட்டுரு.
இரண்டாவதாக மாவேடு குறிச்சி மாரியம்மன் காரக்குடன் எரிச்சி கமல் முத்துக்குமார் அவர்களுடைய மாடு.
அவருக்கு slow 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 slow
மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர்
slow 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 slow.
முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன்
ஓடி ஓடி
புதுக்கோட்டை.
போய் ஓடி தாசு.
தற்பொழுது இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
ஓடி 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 தாசு ஓடி தாசு ஓடி. மாடி போய்க்கான ஓடி
விட்டது பதினொன்று, வர்றது நாலு.
ஓடி ஓடி ஓடி.
மாட்டுக்கு மாடு எல்லாரும் வெறுப்பு ஓட்டிங்க. யாரும் மாடு அடைச்சிட கூடாது. பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்கவே மாட்டேன்.
கம்பியெல்லாம் புடிங்கிட்டு போகுது கம்பியெல்லாம்.
மாடு வெரசுதான் ஓட்டணும். மாடு அடைச்சினா பரிசு கிடையாது. மாட்டை ஒதுக்கிட்டு போயிட்டே இங்கே பஞ்சாயத்தே கிடையாது.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் மரமில் அறுவை மரமே வைரவன் அவர்களுடைய மாடு. புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R. யார் அடைச்சது கமிட்டி?
அதான் மைக்கில் சொல்லியாச்சு, அங்க வந்து சொல்லுங்க. முதலாவதாக தேனி மாவட்டம். மாடு அடைச்சினா பரிசு கிடையாது. மாடு அடைச்சினா பரிசு கிடையாது, அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர்.
Slow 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 slow
இரண்டாவதாக அங்க ஒரு உட்காந்து இருக்கணும். அப்புறம் எல்லாரும் சொல்லல, அப்புறம் அதான் சொல்லுவாங்க.
slow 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 last slow.
பாரு, ஏன் அப்படி பண்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிருவாங்க.
ஓடி ஓடி ஓடி
சீமான் கண்ணன். இரண்டாவதாக பாலக்குடி பட்டி பதினெட்டாம் படி ராக்கம்மாள் துணை கருப்பர் ராக்கம்மாள் அவர்களுடைய மாள்.
ஓடி ஓடி லாஸ்ட் ஓடி ஓடி
மாரியம்மன்.
ஓடி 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 ஓடி
புதுப்பட்டி கே அம்மாள். மதமாடு கூடலூர் அருவேந்தல் வைரவன் குருநலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான்.
அப்படியே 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 அப்படியே
இரண்டாவதாக பாலக்குடி பட்டி, மூன்றாவதாக திருச்சி கமல், நான்காவதாக
ஓடி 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 ஓடி.
அப்ப இந்த விழாக்குழு கொடியை வாங்க.
ஆடா வச்சாடா பாடியோ. ஏன் கௌசி போயிட்டு அவ்வளோ இருக்க?
இது மாடு இன்னும் வரல, விட்டது பதினாலு வண்டி. வண்டி எல்லாம் இப்ப யாரும் நிக்க வேணாம். வாகனத்தை அங்கேயே பிளாக் பண்ணிருங்க. போனது பதினாலு வண்டி.
ரஞ்சித் அங்க என்ன வண்டியில பிரச்சனை? ஐயப்பா ஆ ரெண்டாவது சுற்று மாடு கொண்டு வாங்க. ரெண்டாவது சுற்று மாடு கொண்டு வாங்க. விளைங்க மாடு விளைங்க விளைங்க. ஏய் பாத்து மாடு விட்டு கொடுக்க அடுத்தடுத்து பந்தயம் இருக்கிறான்.